அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹுல் புகாரில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு தீய நடத்தை உள்ள ஒரு ஆண் காட்டு பகுதியாக போகிறார். அவருக்கு கடுமையான தாக தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது. உடனே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிணத்துக்கு உள்ளே இறங்கி நீர் அருந்தி விட்டு வெளியே வரக்கூடிய நேரத்தில் அந்த கிணத்தினுடைய சுற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை ஒரு நாய் நக்கி கொண்டு நாக்கை தொண்டு தொங்க போட்டு இவரே பார்த்து கொண்டு இருக்கிறார். அந்த நபருக்கு இந்த நாயை பார்த்தவுடன் நம்மளுக்கு ஏற்பட்ட அந்த கடுமையான தாகத்தை போன்றுதானே இந்த நாய்க்கும் ஏற்பட்டிருக்கும் என்ற எண்ணத்தில் திரும்ப மறுபடியும் கிணத்துக்குள்ளே இறங்கி தன்னுடைய கால் சூவில் அந்த தண்ணீரை சேமித்து கொண்டு வந்து அந்த நாய்க்கு நீர் புகட்டினார். இந்த செயலை பார்த்து கொண்டிருந்த படைத்த இறைவன் அவருக்கு நன்றி செலுத்தும் முகமாக அவரை சொர்க்கவாசியாக அங்கீகரித்தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம், விலங்கினங்களாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே நம்மளை போன்றுண்டான உணர்வுகள் தான், உணர்ச்சிகள் தான், உரிமைகள் தான் எல்லாம் இருக்கிறது என்ற எண்ணத்தில் நம்மளுடைய பழக்க வழக்கம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் அநீதம் இழைக்க மாட்டோம். அப்படிப்பட்ட அந்த நிலையை நம்முடைய சொர்க்கம் செல்வது என்பதுதான் இந்த ஹதீஸின் கருத்தும் கூட.